ஸ்ரீமதே ராமானுஜாய நம. கோளில் பொறியில் குணமுலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இந்த இனிய நிகழ்ச்சியில் நாம் மஹாளய பட்சம் என்றால் என்ன, மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னவென்று காணவிருக்கிறோம். பட்சங்கள் சுக்லபட்சம் என்றும் கிருஷ்ணபட்சம் என்றும் இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த கிருஷ்ணபட்சத்திற்கு மிக சிறப்பாக மஹாளய பட்சம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மிக சரியாக மத்தியத்திலே பூமி இருக்கிற நாட்களைத்தான் இந்த பதினைந்து நாட்களாக வகுத்திருக்கிறார்கள். இந்த பதினைந்து நாட்களிலே சூரியன் பூமிக்கு தென்கிழக்கிலும் சந்திரன் பூமிக்கு வடகிழக்கிலும் இருக்கும். மத்தியத்திலே இந்த பூமி இருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் முன்னோருடைய வழிபாடு செய்தால் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். நாம் கொடுக்கிற திதி அவர்களுக்கு போய் சேரும். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பதைத்தான் நம்முடைய நூல்கள் எடுத்து கூறுகின்றன. ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்று ஒன்று இருக்கும், அதற்கு ஐந்தாம் இடம் என்று ஒன்று இருக்கும். அதை பூர்வ புண்ணியஸ்தானம் அல்லது புத்திரஸ்தானம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால்தான் ஒருவனுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பெண் வாரிசு உள்ளவர்களெல்லாம் இந்த வாரிசு உள்ள கணக்கில் வரமாட்டார்கள். ஆண் வாரிசு உள்ளவர்கள் தான் வாரிசு யோகம் இருக்கிறது, அவர்களுக்கு புத்திர பிராப்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் எப்படிப்பட்ட விரதங்களை மேற்கொண்டாவது அல்லது எப்படிப்பட்ட யாகங்களை செய்தாவது ஒரு ஆண் மகவை பெற்றெடுக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திரங்களுடைய விதியாக இருக்கிறது. தனக்கு கர்ம காரியம் செய்வதற்கு ஒரு ஆண் மகவு தேவை என்பதுதான் சாஸ்திரத்தினுடைய விதி. அப்படி அந்த ஆண் வாரிசு கிடைக்க வேண்டுமென்றால் இந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் பலமாக இருக்க வேண்டும். இந்த ஐந்தாம் இடம் பலவீனமாக இருந்தால் உங்களுடைய ஜோதிடர்கள் உங்களிடத்திலே சொல்வார்கள், உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கிறது, பூர்வ புண்ணியஸ்தான தோஷம் இருக்கிறது, முன்னோருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும், முன்னோர்களுக்கு திதி கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொல்வார்கள். இந்த முன்னோர்களுடைய வழிபாடு செய்தால்தான், அவருடைய ஆசீர்வாதம் கிடைத்தால்தான் நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அப்படி திதியை எப்படி கொடுக்க வேண்டுமென்றால், நம்முடைய முன்னோர்கள் இறந்த மாதத்தினுடைய அந்த வளர்புறையோ அல்லது தேய்புறையோ இருக்கக்கூடிய அந்த திதியிலே வருடா வருடம் நாம் திதி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு வருடத்தில் மனிதன் தொண்ணூத்தாறு வகையான சிரார்த்தங்களை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பஞ்சாங்கங்களை குறிப்பிட்டிருப்பார்கள். கல்பாதி புண்ணிய தினங்கள் என்று ஒரு ஏழு இருக்கிறது. யுகங்கள் ஆரம்பித்த நாட்களை குறிப்பிட்டு யுகாதி புண்ணிய தினங்கள் என்று ஒரு நான்கு இருக்கிறது. யுகம் முடிந்த யுகாந்த புண்ணிய காலங்கள் என்று ஒரு நான்கு இருக்கிறது. வியதிபாத சிரார்த்தம் என்று ஒரு பதினைந்து இருக்கிறது. மண்வாதி புண்ணிய தினங்கள் என்று ஒரு பதினான்கு இருக்கிறது. வைதிருதிய புண்ணிய சாலங்க புண்ணிய தினங்கள் என்று ஒரு பதினான்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாத பிறப்பு ஒரு பனிரெண்டு இருக்கிறது. மாதத்தினுடைய அமாவாசை பனிரெண்டு அமாவாசைகள் இருக்கிறது. இவையெல்லாம் சேர்த்தால் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வரும். ஆனால் நான் சொன்னதிலே தொண்ணூற்றி ஆறு இல்லை, பதினான்கு திதிகள் குறைகிறது. இந்த பதினான்கு திதிகளும் இந்த மால்ய பட்சத்தில் இருக்கின்றன.
இந்த மஹாளய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமியிலிருந்து மஹாளய அமாவாசை வரை இருக்கிற பதினைந்து நாட்கள், அமாவாசை கழித்து விட்டால் அந்த பதினான்கு நாட்களை சேர்த்தால்தான் தொண்ணூத்தாறு நாட்கள் வரும். அப்படி இந்த பதினைந்து நாட்களுமே நம் முன்னோர்களை வழிபாடு செய்வது தான் மிக சிறப்பான வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இந்த மஹாளய பட்சம் என்று சொல்வார்கள். மஹாளய பட்சம் இந்த பதினைந்து நாட்களுமே நம் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும், அவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். நம் முன்னோர்கள் எந்த திதியில் இருந்தார்களோ, அது தேய்பிறையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும், இந்த மஹாளய பட்சத்தில் வரக்கூடிய அந்த திதியில் நாம் வைத்திரு அந்த சிராத்தத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்பொழுது நம்ம ஏதாவது ஒரு தடைகள் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இந்த திதியை கொடுத்தால் நம்முடைய முன்னோர்கள் மிக சிறப்பாக அவருடைய தி ஆன்மா சாந்தி அடைந்து நமக்கு குழந்தை பேரை அருள்வார்கள், நமக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னோருடைய சாபம் தீர்ந்து அவருடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் வாரிசு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நமக்கு தோஷம் இருந்தால் இந்த மூளை வளர்ச்சி இல்லாத ஆண் குழந்தைகள் பிறப்பது, கைகால் விளங்காமல் இருக்கக்கூடிய வாரிசுகள் பிறப்பது, வாரிசுகளால் மிகப்பெரிய துன்பங்களை அனுபவிப்பது, மிக சிறப்பாக இல்லாமல் மிகவும் வாழ்க்கையிலே துன்பப்படுகிற அளவுக்கு வாரிசுகளால் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் என்றால் முன்னோருடைய சாபம் இருக்கிறது என்று அர்த்தம். இவையெல்லாம் போக்க வேண்டுமென்றால் இந்த முன்னோருடைய சிராத்தத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த மஹாளய பட்சம் சிறப்பாக இருக்குது. இந்த மஹாளய பட்சத்தில் பதினைந்து நாட்களும் சிறப்பான நாட்கள். ஆனால் இதிலே பரணி நட்சத்திரம் வரும். பரணி நட்சத்திரம் யமதர்மனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அந்த பரணி நட்சத்திரம் வருகிறது இந்த பன்னிரெண்டாம் தேதி, இந்த செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அந்த மகாபரணி வருகிறது. இந்த மகாபரணி அன்று யமதர்மனை நோக்கி யம தீபம் ஏற்றி நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் மிக சிறப்பாக அவருடைய ஆன்மா சாந்தியிடும். இது அனைவருமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் பதினான்காம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியாஷ்டமி என்று ஒரு நாள் வருகிறது. நான் சொன்னேன் அல்லவா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மிக சரியாக மத்தியத்திலே பூமி இருக்கிற நாள் தான் இந்த மத்தியாஷ்டமி என்று சொல்வார்கள். அந்த மத்தியாஷ்டமியிலே நாம் அனைவருமே, அந்த அனைவருக்குமே திதி எந்த திதியாக இருந்தாலும் நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு நவமி வருகிறது. அஷ்டமிக்கு பிறகு, அந்த அஷ்டமிக்கு பிறகு வரக்கூடிய நவமிக்கு அவிதவா நவமி என்று பெயர். விதவை என்றால் தெரியும் உங்களுக்கு, ஆ போட்டால் சுமங்கலி என்று பொருள். அவிதவா சு அவிதவா நவமி என்று பொருள். அதாவது தந்தை இருக்க சுமங்கலியாக தாய் இறந்து விட்டால் அந்த தாய்க்கு நாம் சிரார்த்தம் கொடுக்கிறனால தான் இந்த அவிதவா நவமி என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதற்கு பிறகு துவாதசி திதி என்று ஒரு வரும். இந்த துவாதசி திதியை வந்து பார்த்தீங்கன்னா சந்நியஸ்த மாலயம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது நம்முடைய இல்லங்களில் யாராவது திருமணமாகாமல் சன்னியாசியாக போயிருப்பார், துறவரம் மேற்கொண்டிருப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு திதி கொடுப்பது தான் சந்நியஸ்த மாலயம் என்று சொல்வார். துவாதசி திதியில் வரும். அதுக்கு பிறகு திரையோதசியிலே அதுக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விரத நாட்கள், அதாவது மாலையம் இருக்கிறது. அதற்கு கச்சச்சய மாலையம் என்று சொல்வார்கள். இதை விதவைகள் அனுஷ்டிப்பது, கணவன்மார்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய விதவைகள் கணவன்மார்களை நோக்கி விரதம் இருந்து யமதீபம் ஏற்றி அவர்களை வழிபாடு பண்ணுகிற நாள் தான் இந்த கச்சச்சய மால்யமாக இருக்கிறது. அடுத்து சதுர்த்தசியிலே சஸ்திரஹத மால்யம் என்று இருக்கிறது. சஸ்திரஹத மால்யம் என்றால் துர்மரணம் ஏற்பட்டு அகால மரணம் அடைந்து விட்டால் அவர்களுக்கு திதி கொடுக்கிற நாளாக இந்த நாளை வகுத்திருக்கிறார். அதற்கு பிறகு மஹாளய அமாவாசை வந்து விடுகிறது. இந்த மஹாளய அமாவாசை என்று அனைவருக்குமே திதி கொடுக்கலாம். இப்படி நாம் முன்னோர்களுக்கு பதினைந்து நாட்களுமே திதி கொடுக்கிற நாளாக இருந்தாலும் மத்தியாஷ்டமி அனைவருமே நாம் திதி கொடுக்கலாம். அந்த மகாபரணிகளை அனைவருக்குமே நாம் திதி கொடுக்கலாம். அது இல்லாமல் விதவைகள் அனுஷ்டிப்பதற்கு ஒன்று, சுமங்கலியாக இறந்த தாய்க்கு திதி கொடுப்பது என்று, சன்னியாசிகளுக்கு திதி கொடுப்பது என்று ஒன்று, அகால மரணம் அடைந்தவர்களுக்கு ஒரு நாள் என்று இந்த பதினைந்து நாட்களை முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இதை நாம் மிக சிறப்பாக கடைபிடித்து விட்டால் நமக்கு துன்பங்கள் நீங்கி நம் வாழ்விலே குழந்தை பேறு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். திதி கொடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. திதி கொடுக்கிறதுனா அந்த மாலை அமாவாசை மட்டும் நான் கொடுத்து விடுகிறேன், ஏதோ ஒரு குளக்கரைக்கு செல்கிறேன் அல்லது நதிக்கரைக்கு செல்கிறேன் அல்லது கடற்கரைக்கு சென்று நான் திதி கொடுத்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த அந்தணர்கள் மிகப்பெரிய தவறுகளை செய்கிறார்கள். வருகிற ஆண்களுக்கெல்லாம் உட்கார வைத்து அவர்களுக்கு திதி கொடுக்கிறேன் என்று மந்திர பிரயோகம் செய்வார்கள். அப்படி செய்யக்கூடாது. திதி கொடுக்க வேண்டுமென்றால் கணவனும் மனைவியும் ஒன்றாக சேர்ந்து சென்று தான் திதி கொடுக்க வேண்டும். இது அந்தணர்கள் கூற வேண்டும். அந்தணர்கள் ஏதோ இது வியாபார நோக்கத்தோடு செயல்படுகிறார் போல எனக்கு தெரிகிறது. அந்தணர்கள் மேல் மிக மிகப்பெரிய கோபம் கூட வருவதுண்டு. அவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் அந்தணர்களும் புரோகிதர்களும் ஜோதிடர்களுமாக இருக்கார்கள். அப்படி இருப்பவர்கள் மிக சரியான விளக்கத்தை அவர்களுக்கு கூற வேண்டும். தானம் கொடுப்பது என்றாலும் திதி கொடுப்பது என்றாலும், ஒரு மனை கிரக பிரவேசம் செய்தாலும் மனை ஏறுகிறது, யாகத்திலே அமர வேண்டும் என்றாலும் மனைவி இல்லாமல் ஒருவன் இதை இவற்றை இந்த காரியங்களை செய்யக்கூடாது. திதி கொடுக்க வேண்டுமென்றால் கணவன் மனைவி இருவரும் சென்று தான் திதி கொடுக்க வேண்டும். அப்படி சென்று நீங்கள் திதிகளை கொடுக்க வேண்டும். முக்கியமாக இந்த நாட்களில் நீங்கள் மகாலய அமாவாசையில் வீட்டிலே கூட புரோகிதரை வர வைத்து நீங்கள் திதி கொடுக்கலாம். அல்லது உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தண்ணீர் கரையாக இருக்கக்கூடிய குளக்கரை இல்லை ஆற்றங்கரை அல்லது நதிக்கரை அல்லது கடற்கரையில் சென்று மனைவியுடன் சென்று நீங்கள் திதி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அந்த திதி அவர்களுக்கு போய் சேரும், பாவம் இல்லாமல் இருக்கும். மனைவி இல்லாமல் திதி கொடுத்தால் அது பாவத்திலே தான் சேரும், திதிகளிலே சேராது என்பதை அன்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திதி கொடுப்பதில் நிறைய வகைகள் இருக்கின்றன. வருடா வருடம் நீங்கள் வந்து திதி கொடுக்குற நாட்களிலே எல்லோரும் தேதி பார்த்து நான் கொடுத்து விட்டேன், என்ன திதி கொடுக்குறீங்களா? கொடுக்குறேங்க. எப்படி கொடுக்குறீங்க? அந்த தேதி வந்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாத்தையும் வச்சு சிறப்பாக அவருக்கு தேவையானதெல்லாம் வச்சு படைச்சிடுவோம். மாட்டுக்கு வந்து பசு மாட்டுக்கு நாங்கள் அகத்திக்கீரை கொடுத்துருவோம், இல்லை வாழைப்பழம் கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. இது வந்து திதி கொடுக்குற வகையிலே சேராது. திதி கொடுக்கணுன்னா நீங்கள் அந்த திதியை பார்க்கணும். திதினாலே திதி தானே. அது வந்து அந்த மாதத்தில் எந்த திதியில் அவர்கள் இறந்தார்கள் என்று நீங்கள் தெரிந்து அந்த திதி அன்று அந்த மாதத்திலே புரோகிதரை வர வைத்து நீங்கள் யாகம் வளர்த்து திதியை கொடுத்து அந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்தால்தான் அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். இந்த முன்னோர்கள் வீட்டுக்கு வருகிற நாள் தான் இந்த தொண்ணூத்தாறு நாட்களை வகுத்து இருக்கிறார்கள். நான் சொன்ன அந்த தொண்ணூத்தாறு நாட்கள். அதிலும் இந்த மாதப்பிறப்பு இருக்கிறது என்றால் அந்த மாதப்பிறப்பை பொதுவாக பன்னிரெண்டு மாதப்பிறப்பு என்று நான் சொல்லிவிட்டேன். இந்த மாதப்பிறப்பிலே சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் வருகிற மாதப்பிறப்பிற்கு விஷு என்று சொல்வார்கள். நீங்கள் விஷு என்று நீங்கள் கேள்வி, விஷு கனி காணுவது, விஷுவிலே சபரிமலை நடை திறக்கிறார்கள் என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். சித்திரை மாதமும் ஐப்பசி மாதம், ஆடி மாதமும் தை மாதமும் அயனப்பரப்பு என்று சொல்வார்கள். தட்சிணாயனம் உத்தராயணம் அது மிக சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிர மாதங்கள் என்று நான்கு மாதங்கள் இருக்கிறது. ஆவணி மாதம் வந்ததில்லையா, இப்போது விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து விட்டது, விஷ்ணுவை நீங்கள் வழிபட வேண்டும் என்று யூடியூப்பில் மிகவும் கதறி கதறி எல்லோரும் போட்டார்கள். எனக்கு மிக சிரிப்பாக அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கான மாதம் மாதப்பிறப்பு என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சிர மாதங்கள் என்று சொல்வார்கள். அதாவது வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், இந்த சிர மாதங்களாக இருக்கக்கூடிய நான்கு மாத பிறப்பை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். அந்த நான்கு மாதங்களிலே அதாவது விஷ்ணுவையும் வழிபாடு செய்து நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடு செய்து அதற்கு பிறகு விஷ்ணுவை வழிபட வேண்டும். அதற்கு பிறகு சடசீதி புண்ணிய காலம் என்று இருக்கிறது. இந்த உபய மாதங்கள் என்று சொல்வார்கள். ராசி கட்டத்திலே நான்கு கார்னர் ராசிகள் இருக்கும். அதாவது வந்து கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, மிதுன ராசி. இந்த மாதத்திலே பார்த்தால் ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம், இந்த நான்கு மாதத்தை உபய மாதம் என்று சொல்வார்கள். இந்த உபய மாதத்திலே சடசீதி புண்ணிய காலம் சிவ வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களை திதி கொடுத்து அதுக்கு பிறகு சிவ வழிபாட்டை செய்தால் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் பஞ்சாங்கங்களை மிக விரிவாக கொடுத்திருக்கிறார்கள். யூடியூப்பில் தான் தவறாக தவறாகவே சொல்கிறார்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே திதி கொடுக்க வேண்டும் என்று எவனும் சொல்லவே இல்லை. இந்த சடசீதி புண்ணிய காலம் என்றால் என்னவென்றே சொல்லவே இல்லை. இப்படி ஒவ்வொரு திதிக்கும் சொன்னால் இந்த ப்ரோக்ராம் மிக சிறப்பாக தொண்ணூத்தாறுக்கும் தொண்ணூத்தாறு மிக வகையான விளக்கங்களை சொன்னால் யாரும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எப்பயுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் கவனத்தை போடுறதே இல்லை. ராசி கேட்குறேன் சார், என் ராசிக்கு எப்படின்னு கேட்குறீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் தெரியும். வாழும் முறைகளை நாம் தெரிந்து கொண்டால்தான் நமக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பேறு மையங்கள் வந்து விட்டன, இந்த நிறைய மருத்துவமனைகள் பெருகிவிட்டன. குழந்தை பேறு இல்லை என்று உங்களை வந்து மூளை செலவு செய்து உங்களை மலடாக்கி பிறகு குழந்தை பேறு அவர்களாக உண்டாக்குகிற ஒரு வியாபார தந்திரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அவற்றுக்கு நீங்கள் நம்ப வேண்டாம். சரியான உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடத்தை செல்லுங்கள். உங்களுக்கான அந்த சிரார்த்தங்களை, முன்னோருடைய சிரார்த்தங்களை சரியாக கடைபிடிங்கள். உங்களுடைய உடல் நலத்தில் என்ன குறை என்று அதை உணவு மூலமாக, ஆயுர்வேதம் மூலமாக அல்லது சித்தா மூலமாக நீங்கள் சரிப்படுத்த பாருங்கள். நிறைய என்னிடத்தில் நீங்கள் வாருங்கள். குழந்தை இல்லாதவர்கள் என்னிடத்தில் வந்து நிறைய பலன் பெற்றிருக்கிறார்கள். பதினைந்து வருடம், பதினான்கு வருடம், எட்டு வருடம் குழந்தை இல்லாதவர்களெல்லாம் எந்த விதமான மருத்துவ செலவுகளுமே இல்லாமல் நான் சொல்கிற பழக்க வழக்கங்கள், நான் சொல்கிற உணவுகள், நான் சொல்கிற பூஜை புனஸ்காரங்களை மட்டுமே செய்து குழந்தை பிறகு நிறைய நான் சாதனைகளை செய்திருக்கிறேன். அது தனியாக இருக்கிறது.
ஆகவே குழந்தை கிடைக்க வேண்டுமென்றால் முன்னோருடைய வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். முன்னோருடைய திதி பார்த்து திதி கொடுக்க வேண்டும். மஹாளய பட்சம் பதினைந்து நாட்களும் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். சார் பதினஞ்சு நாள் என்ன சார் நான் படைக்கிறது எப்படி சார் படைக்குதுன்னு கேட்டால் நீங்கள் அதெல்லாம் விட்டுடுங்க. ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிற பாருங்க. இந்த பதினைந்து நாளுமே வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி எடுத்துங்க, ஒரு மூணு கைப்பிடி நாலு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சோண்டு பாசி பருப்பு போட்டு அதை பொங்குங்க. அதை இறக்கி அது கொஞ்சம் பசும் தயிர் ஊற்றி அதை கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்து காக்காய்க்கு வைங்க. முன்னோர்களை நினச்சி இந்த பதினஞ்சு நாளுமே வச்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தோஷங்கள் விலகிடும். இந்த வந்து ஐந்தாம் இடம் தோஷம் ஆயிடுச்சுன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பதவி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், புத்திர ஸ்தானம், உங்களுக்கு கெட்ட பேர் வருது. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, பூர்வீக சொத்தை நாங்கள் வந்து அனுபவிக்கவே முடியல, ஆண் வாரிசே இல்லை, எப்பயுமே வேலையில் வந்து நிரந்தரமாகவே வேலை இல்லை, வாரிசுகளால் தொல்லை இருக்குன்னா அந்த தொல்லை போகிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய முதல் காரியம் முன்னோர் வழிபாடு தான். கடவுள் வழிபாடு தான் பண்ணுறேனே சார், நான் நிறைய கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், ஏன் சார் நான் முன்னோர் வழிபாடு பண்ணணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. கடவுளுக்கு உலகத்தில் இருக்கிற அனைவருமே குழந்தைகள் தான். எல்லோரையும் பார்க்க வேண்டியது, எல்லோரையும் அனுசரிக்க வேண்டியது, அனு அனுகிரகம் செய்ய வேண்டிய கடமை கடவுளுக்கு இருக்கிறது. ஆனால் நம் முன்னோர்களுக்கு நாம் மட்டுமே குழந்தைகளாக இருக்கிறோம். நமக்கு கடவுளை விட முதலிலே நமக்கு வந்து ஓடோடி வந்து உதவுகிற நம் முன்னோர்களாக தான் இருப்பார்கள். அந்த முன்னோர்களை வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்விலே ஒரு துன்பமும் இருக்காது. இந்த முன்னோர்களுடைய வழிபாடு மிக சிறப்பாக நிறைய கருட புராணங்களை சொல்லியிருக்கிறார்கள், மனுநீதியிலே சொல்லியிருக்கிறார்கள், பவிஷ்ய புராணத்தில் சொல்லி மிக புராணங்களிலே இந்த முன்னோர்கள் வழிபாடு பற்றி தான் சொல்லியிருக்கிறார்கள். இந்த முன்னோர்களுடைய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். அதை போலவே இறந்து விட்டால், ஒருவர் இறந்து விட்டால் வருட வருடம் திதி கொடுக்குறோம், வேறு ஏதாவது சடங்கு இருக்கிறதா என்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அகால மரணம் அடைந்து விட்டாலோ அல்லது ஒருவர் இறந்து விட்டாலோ அவர் யமபட்டணத்திற்கு போய் சேருவதற்கு ஒரு வருடமாகும். முதலில் அவருடைய உயிர் பிரிந்தால் அந்த உயிரை அந்த யமதூதர்கள் எடுத்துக்கொண்டு போய் யமனிடத்தில் காட்டுவார்கள். இவர் தான் நான் பாருங்கள் நீங்கள் சொன்னது, ஆமாம் இவர் தான், நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, மறுபடியும் இந்த ஆன்மாவை கொண்டு விட்டு கொண்டு விட்டுட்டு வந்துடுங்க. அவங்க கொண்டாந்து விட்டுடுவாங்க. விட்டோன்னே அந்த பிரேதம் கிடக்கும், அது உள்ளேயும் போக முடியாது, மற்றவங்களையும் தொடர்பு படுத்த முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா பைசாசமாக இருந்து அலைஞ்சி கத்தி கதறி அழுதுகிட்டே இருக்கும். அந்த சிதை மூட்டும் போது ஒரு மூணு அடிக்கு மேலே அந்த தீக்கு மேலே இருந்து அந்த ஆன்மா வந்து கதறி கதறி அழும். அதுக்கப்புறம் நம்முடைய வாசல்லே இருந்து நம்மளுடைய இந்த பிண்டம் பதிமூணு நாட்கள் பிண்டம், அந்த பிண்டத்திலிருந்து ஒரு பசி ஆறி ஒரு உருவம் உண்டாகும். அந்த உருவத்தை பதிமூன்றாவது நாட்கள் உயிர் பிறந்த பதிமூன்றாவது நாட்களிலிருந்து அவரை அழைத்து கொண்டு யமபட்டணத்துக்கு புறப்படுவார்கள். முதல்ல யமனிடத்தில் காண்பித்து விட்டு கொண்டாந்து விடும்போது இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாளைக்கு தான் ஆனது. ஆனால் இந்த பதிமூணாவது நாட்களிலிருந்து ஆன்மாவை கொண்டு போவதற்கு ஒரு வருடமாகும். இந்த ஒரு வருடம் வரையிலும் அவரை சிரவணகுமார்கள் மிக துன்புறுத்தி அழைத்து கொண்டு செல்வார்கள். அப்படி செல்லும்போது அவர் செய்த நல்ல காரியங்களை பட்டியலிடுவார்கள், அவர் செய்த அந்த தீமையான காரியங்களை பட்டியலிடுவார்கள். நல்ல காரியங்களை செய்யும்போது அவர் கடக்கிற இடம் நந்தவனமாக சோலைவனமாக மிகவும் ரம்மியமாக இருக்கும் என்று ஒரு புராணங்களிலே கருட புராணத்தில் குறிப்பிட்டிருக்கும். அவர் தீமையை செய்யும்போது சொல்லுகிற இடம் சென்றால் பாம்புகள் நிறைந்தாக இருக்கிறது, கொதிக்கிற எண்ணெயாக இருக்கிறது, நீங்கள் படித்திருப்பீர்கள் கதை. அப்படி அவருடைய நன்மை தீமைகளை சொல்லி அழைத்து செல்லும்போது தான் இந்த ஒரு வருடமாகும். அந்த ஒரு வருடமாகும் அந்த ஆன்மா அந்த சிரவணகுமாரால் வதைக்கப்பட்டு அவர்கள் மிகவும் துன்பத்துடன் பசி பசி என்று அரட்டி கொண்டே இருப்பார்கள். அப்படி அவர் அரட்டி கொண்டு செல்லும்போது மாதம் மாதம் அந்த திதியை நாம் கொடுக்க வேண்டும். ஒருவர் இறந்து விட்டால் ஒரு வருடம் வரைக்கும் மாதம் மாதம் மாசிக பிண்டம் வைக்க வேண்டும். அப்போது தான் அந்த மாசிக பிண்டத்தை வாங்கி அந்த சிரவணகுமார்கள் அவருக்கு கொடுப்பார்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். அப்படி சாந்தி அடைஞ்சால்தான் அவர்கள் ஒரு வருடம் சென்று அந்த யமபண்டத்தை அடைந்து அவர் நமக்கு நல்லதை செய்ய முடியும். அந்த புரோகிதம் செய்யக்கூட அந்த காரியம் செய்கிற ஐயர் கேட்பார், இந்த திதி செய்யும்போது இந்த பன்னெண்டு மாதமும் மாசிக்கு பிண்டம் வைக்கணும், ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு காசு கொடுங்கன்னுவார். அவர் வெறும் நம்மளை ஏமாற்றிக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டோங்கன்னு சொல்லிவிடுவோம். அதனால் நம்ம தலை வருஷம் வரும்போது முதல் வருஷம் இந்த வரும்போது அவர் பன்னெண்டு பிண்டம் வைப்பார், பார்த்துக்கலாம். என்ன ஏன்னா பன்னெண்டு மாதமும் இப்போ நீங்கள் ஆயிடுச்சு போச்சு அவர் இறந்து அந்த பன்னெண்டு பிண்டம் வைக்கணும். மாதம் மாதம் வைக்கிற பிண்டத்தை ஒரே நாளில் வச்சு அப்படி நம்ம ஒரு வேளை சாப்பாட்டே மறுநாள் நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனால் ஐயர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாத பிண்டத்தையும் ஒரே நாள்லேயே வைப்பார். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. மாதம் மாதம் நீங்கள் மாசிக பிண்டம் வைக்க வேண்டும் இறந்தவர்களுக்கு. அதற்கு பிறகு தான் ஒரு வருடம் நீங்கள் திதி கொடுக்க வேண்டும். நம்முடைய நாட்கள், நம்முடைய ஒரு வருடம் என்பது முன்னோர்களுக்கும் நம்முடைய பித்திருக்களுக்கும் ஒரு நாளாக இருக்கிறது. நாம் வருட வருடம் திதி கொடுக்கும்போது அவருக்கு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு உணவு கிடைப்பதாக, அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக அர்த்தமாக இருக்குது. தேவ உலகத்திற்கு நம்முடைய ஒரு வருடம் என்பது ஒரு நாளாக இருக்கிறது. அப்படி தான் திதி கொடுக்க வேண்டும். இந்த மாசிக பிண்டம் செய்ய முடியாதவர்கள் மாசிக பிண்டம் மாதம் மாதம் ஐயரை கூட்டு அந்த புரோகிதரை கூட்டு நீங்கள் யாகம் வளர்த்து காரியம் செய்வது போலவே செய்து அவருக்கு திதி கொடுக்கணும். அப்படி முடியாதவர்கள் ஒரு கிலோ பச்சரிசி, ரெண்டு வாழைக்காய், கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் பணம் கொடுத்து ஐயர்கிட்ட நீங்கள் மாசிக பிண்டம் வச்சுருங்கன்னா அவர் வச்சுருவார். இங்கே எப்பயுமே அகால மரணம் வாங்கி போயிட்டாங்க, குறை வயதிலே இறந்துட்டாங்கன்னா அவங்க ஆன்மா சாந்தி அடையாது. உடனே நீங்கள் ஐயரை கூப்பிடுங்க. மாதம் மாதம் வந்து ஐயா இதை நீங்கள் வாங்கிட்டு போய் மாசிக பிண்டம் வாங்கிங்கன்னா அவர் வைப்பார். நீங்கள் அதை நீங்கள் கொடுத்துடலாம். ஐயருங்க வந்து நீங்கள் புரோகிதம் ஒழுங்காக சொல்கிறாங்களோ சொல்லலையோ, அவங்க செய்கிறாங்களோ, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுக்கான பாவங்கள் அவரை சேர்ந்துடும். ஆனால் நீங்கள் செய்யறதை கரெக்டாக செய்யுங்க. அதனால் வந்து அந்த மாதம் மாதம் அந்த பச்சரிசியும் வாழைக்காவும் கொடுங்க, அவங்களுக்கு காய்கறி கொடுங்க, கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பசுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம், பச்சரிசி இந்த நாலும் கலந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் அது போகும். ஆனால் பசுமாட்டுக்கு மட்டும் கொடுக்குதோன்னு நிறுத்திடாமல் அந்த நேரம் கூப்பிட்டு நீங்கள் அந்த தானம் கொடுக்கணும். எந்த ஒரு காரியம் எந்த வருணத்தவராக இருந்தாலும் அந்தணருக்கு தானம் கொடுக்காமல் அவருடைய காரியங்கள் பூர்த்தியாகாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தணருக்கு தானம் கொடுக்க வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும். இப்போ அந்தணர்கள் ஒழுங்காக செய்யறதில்லைன்னா அதனுடைய பாவம் அவருக்கு சேர்ந்துடும். அதை அந்தணருக்கு நிறைய கோட்பாடுகள் இருக்குது. அதாவது வந்து அவரும் மனைவியோடு இல்லை திருமணமாகலாம் அவர் கர்ப்பகிரகத்தினுடைய கோயிலில் போய் அவர் வந்து அபிஷேகம் பண்ணக்கூடாது, யாகம் வளர்த்தி அக்னியை தொடக்கூடாதுன்னுலாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஐயருங்க இப்போ கிடைக்கிறதே இல்லை. அந்த மாதிரி பார்க்கணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வயதான அந்தணரை, வயதான புரோகிதரை கூப்பிடுங்க. ஒரு மனைவியோடு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த காரியம் நமக்கு சித்தியாகும். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணலாம். நீங்கள் குளக்கரையில் போய் கொடுக்கலாம், ஆற்றங்கரையில் போய் கொடுக்கலாம், வீட்டிலே நான் புது வீடு கட்டிட்டேன் சார், என்ன சார் மொத முதல்ல திதி கொடுக்க சொல்லணும். திதி கொடுப்பது என்பது தான் மிக புனிதமான காரியம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் வழிபாடு அதற்கு பின்னால் தான் நீங்கள் செய்ய வேண்டும். மிகவும் அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் என்றால் வீட்டிலேயே நாம் திதி கொடுக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தான் திதி கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்கும். வாரிசுகளால் தொல்லை இருக்காது. என் பையனுக்கு சரியாக வேலை கிடைக்கல சார், வாழ்க்கையே சூன்யமாக இருக்குது, எனக்கு பேரனே பிறக்கல, பேத்தி தான் பிறக்கணும், முன்னோருடைய சாபம் இருக்குது. நிறைய பெண்களை பார்க்குறேன், மாமனார் மாமியார் திதி கொடுத்துன்னா அவங்க என்னென்ன கேட்குறது இல்லை, அவங்க கொடுத்தாங்க போங்கன்னுவாங்க. அது மாதிரி நிறைய வீட்டில் பார்க்குறேன், நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க, நாங்கள் அவர் மட்டும் தனியாக போய் திதி கொடு, அந்த மாதிரி போகக்கூடாது. மனைவியுடன் சேர்ந்து தான் திதி கொடுக்க வேண்டும். யாகம் செய்ய வேண்டும் என்றால் மனைவி இருக்க வேண்டும். தானம் கொடுக்க வேண்டால் மனைவியுடன் தான் சேர வேண்டும், சேர்ந்து தான் செய்ய வேண்டும். இதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸுங்க இதெல்லாம் கடைபிடிக்கிறதே கிடையாது. திதி கொடுக்குறத வழக்கம் கிடையாது. அமாவாசை கும்பிடுனா அமாவாசையே கும்பிட்றதில்ல. அமாவாசை கும்பிடுங்க, உடல் ஊனமுற்றது தானம் கொடுங்க, அதாவது இந்த முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வத்தினுடைய வழ வழிபாடு பண்ணால் அந்த பூர்வ புண்ணியசனுடைய தோஷங்கள் குறையும். முன்னோருடைய ஆசீர்வாதமும் குலதெய்வனுடைய கடாட்சமும் இறந்தவர்களுக்கு செய்த தானமும் இருந்தால் நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாத, எந்த கடவுளும் நீங்கள் வணங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக புனிதமான காரியமாக எண்ணி நீங்கள் வீட்டிலேயே அந்த நேரம் வர வைத்து திதி கொடுப்பது தான் மிக சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை, வெறும் லேடிஸாக இருக்கிறோம், ஐயருங்க கொடுக்கக்கூடாதுன்னு, அதுக்குன்னே சில சேத்திரங்கள் இருக்கிறது. நம்ம கோயிலுக்கு போய் திதி கொடுக்குற வழக்கமும் இருக்குது. ராமேஸ்வரம்னு ஒரு ஊருக்கு, ராமேஸ்வரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம இந்தியாவுக்கே தெற்கில் இருக்கக்கூடியது. தெற்கு தான் பித்ருலோகம் இருக்கிற இடம்னு சொல்லியிருப்பாங்க. இறந்தவங்களுடைய படத்தை தெற்கு பார்த்து மாட்டுங்கன்னு இருப்பாங்க. தெற்கில் தான் பித்ருலோகம் இருக்கிறது. நம்முடைய இந்தியாவுக்கு தெற்கிலே ராமேஸ்வரம் இருக்கிறது, கன்னியாகுமரி இருக்கிறது, சேது சமுத்திரக்கரை இருக்குது. அங்கே சென்று திதிகள் கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். அங்கே சென்று நீங்கள் ஏழு பிண்டம் வைப்பார்கள். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டன் முப்பாட்டன், அது இருக்கக்கூடிய கொள்ளுப்பாட்டன் என்று அனைவரும் ஏழு பிண்டம் வைத்து நம்முடைய குலத்தில் தெரிந்தவர் தெரியாதவர் அங்காளிகள் பங்காளி எல்லோருக்கும் திதி கொடுக்குற வழக்கத்தை இங்கே வைத்திருக்கிறார். அங்கே சென்று அந்த கடற்கரையில் நீங்கள் திதி கொடுத்து விட்டு அங்கே அந்த ஏழு பிண்டத்தை நீங்கள் கடலிலே கலைத்து விட்டு ஒரு பதினாறு முழுக்கு போட்டுவிட்டு ராமநாத சாமி கோயிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களை இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை நீராடி விட்டு தானம் கொடுத்து விட்டால் மிக சிறந்த பலன் கிடைக்கும். அவ்வளோ தூரம் போக முடியல சார், எனக்கு கால் வலிக்குது, முட்டி வலிக்குதுன்னாங்க. நம்ம சென்னைக்கு பக்கத்தில் செங்கல்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் ஒரு ஆறு கிலோமீட்டர் நென்மேலின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து லட்சுமி நாராயண பெருமாள் இருக்கிறார். அவர் சிரார்த்த பெருமாள்னே பேர். அந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பக்தர்களுக்கு அவரே திதி கொடுத்த சேத்திரமாக சொல்கிறாங்க. அது திருவனந்தனுடைய ஸ்தல புராணத்தில் நீங்கள் படிக்கலாம். அப்படி வந்து நம்ம திதி கொடுக்குறது அங்கே யார் ஒன்றா போய் திதி கொடுக்கலாம், யாருக்கு ஒன்றா கொடுக்கலாம், லேடிஸுங்களே போய் திதி கொடுக்கலாம். வருடம் முழுவதும் திதி கொடுக்குற ஒரு சந்நிதி அங்கே இருக்குது, சிரார்த்த பெருமாள் கோயில். அங்கே போய் நீங்கள் திதி கொடுங்க. நீங்கள் அங்கே போங்க, வருஷத்துக்கு போங்க. அங்கே போனால் பெருமாள் பாதத்திலேயே நம்ம திதியை வைக்கிறோம், அவர் வாங்கி கொடுக்குறாருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் போய் அங்கே திதி கொடுக்கலாம், யாருக்கு ஒன்றா கொடுக்கலாம். இந்த பார்த்திங்கன்னா மிருத்யு தோஷத்தினால இறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பூகம்பத்தினால இறந்தவங்க, சுனாமினால் இறந்தவங்க, திடீர் விபத்துக்கள் இறந்தவங்களுக்கு கும்பலாக பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டால் எல்லாருக்கும் மோட்ச தீபம் ஏற்கிற ஏற்றுற வழக்கம் அந்த கோயிலில் இருக்குது. அங்கே போய் இந்த பதினைந்து நாட்களுமே நீங்கள் மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும். உயரமான இடத்துல நீங்கள் தீபத்தை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பதினைந்து நாட்களும் காக்கைக்கு பச்சரிசி பாசிப்பருப்பு பொங்கி அதில் தயிரும் கருப்பெல்லும் கலந்து முன்னோர்களுக்கு வைக்க வேண்டும். உங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதி செய்தால் அந்த திதியிலே நீங்கள் இந்த திதிகளை இந்த பதினைந்து நாட்களிலே கொடுக்கலாம், மத்தியாஷ்டமிலே கொடுக்கலாம், மகாபரணிலே கொடுக்கலாம். இந்த மற்ற சுமங்கலிகள், இந்த சன்னியாசிகள், துர்மரணம் ஏற்பட்டவர்கள் நான் சொன்னேன், அதையும் நீங்கள் செயல்படுத்தலாம். இப்படி நீங்கள் இந்த முன்னோருடைய வழிபாடு செய்தால் உங்களுடைய புத்திர தோஷம் நீங்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்று இந்த தோஷம் இருக்கிறதா என்று அலசி ஆராய்ந்து நீங்கள் செய்யலாம். தோஷம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்க ரொம்ப சிம்பிள். வெறும் பெண் வாரிசு இருக்கா, உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குது. ஆண் வாரிசுனால மிகப்பெரிய அவமானங்கள் படுறவங்களுக்கு நிம்மதியே இல்லை, உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குது. உங்களுடைய பையன் உங்களுடைய ஆண் வாரிசுக்கு மூல வளர்ச்சி இல்லாமல் இருக்கா, இல்லை கை கால் வழங்காமல் இருக்கா, எப்பயுமே வியாதியிலே படுத்துட்டா கண்டிப்பாக முன்னோருடைய சாபம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோசியரை போய் பார்க்கவே தேவையில்லை. உங்களுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் முன்னோருடைய வழிபாட்டை செய்ய வேண்டும். அதற்கு மிகப்பெரிய பட்சமாக இந்த கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடிய மாலை அமாவாசைக்கு முதலில் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சமாக வகுத்திருக்கிறார்கள். இந்த நாட்கள் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்து உங்களுடைய இல்லங்களை மழலை பேரை பெற வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.